இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜூலை மாதத்தினுடைய முதல் நாள் இறைவன் நமக்கு புதிதாக ஒரு மாதத்தை கொடுத்திருக்கிறார். கடந்த மாதம் ஜூன் மாதம், அதுல நமக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் அல்லது நாம் சந்தித்த சவால்கள் அனைத்தையுமே நம்ம தாண்டுவதற்கும் உறுதியோடு அதை எதிர்கொள்வதற்கும் இறைவன் நமக்கு அருள் ஆசீர் வழங்கியிருந்தார். இந்த ஜூலை மாதத்தை நமது ஆண்டவருடைய கரங்களில் ஒப்படைத்து இந்த மாதம் முழுவதும் அவருடைய திருக்கரம் நம்மை வழிநடத்தவும், எல்லா சோதனைகளிலின்றும் இறைவன் நம்மை காத்திடவும், அல்லது சவால்கள் அல்லது சில சிக்கல்கள் வந்தால் கூட அவருடைய அருட்துணையால் அவற்றை துணிவோடு எதிர்த்திடவும் வென்றிடவும் இறைவனுடைய துணையை நாடி இந்த மாதத்தை அவருடைய திருக்கரங்களில ஒப்படைத்து ஜெபிப்போம். தாயாம் திரு அவை இன்றைக்கு புனித ஜூனிபெரோ செர்ரா என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இந்த ஜூனிபெரோ செர்ரா என்பவர் ஸ்பெயின் தேசத்துல பிறந்த ஒரு புனிதர். அன்புமிக்கவர்களே, குடும்பத்துல மூன்றாவது குழந்தையாக பிறக்கிறார். பிறந்த சில நாட்களிலேயே பெற்றோர்கள் இருவருமே இறந்துவிட்ட ஒரு காரணத்தினால் உறவினர்களுடைய அரவணைப்புல வளர்ந்து பிறகு அங்கு இருந்த புனித பிரான்சிஸ்கு அசிசியாருடைய துறவு மடத்தினர் நடத்திய பள்ளியில படித்து ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் இவர் சிறந்து விளங்கி பிறகு ஒரு குருவாக மாற ஆசைப்பட்டு குருத்துவ படிப்புகளை முடித்து பிறகு குருவாக திருநிலைப்படுத்தப்படுகிறார். எந்த குருமடத்துல படித்தாரோ அதே குருமடத்துல பிறகு பேராசிரியராக மாறி அங்கு குருமானவர்களுக்கு இறையியலை கற்பித்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இறையியலை கற்பித்துக் கொண்டிருந்த இவருக்கு தென் அமெரிக்க நாடுகளில வேதபோதக பணியில ஈடுபட வேண்டும் என்கிற ஆசை இருந்த ஒரு காரணத்தினால் அதற்காக தொடர்ந்து ஜெபித்தார் என்றும் இவருடைய ஜெபம் கேட்கப்பட்டு இவர் மெக்சிகோ தேசத்திற்கு மறைபரப்பு பணிக்காக சென்றார். அங்கே பல சவால்களை சந்தித்தார். அங்கு வாழ்ந்து கொண்டிருந்த பழங்குடியினத்து மக்களான செவ்விந்தியர்களுக்கு இயேசுவை பற்றி அறிவித்தார். மிக ஆபத்து நிறைந்த அந்த ஒரு காலகட்டத்துல இயேசுவை இவர் சென்ற இடங்களில் எல்லாம் அறிவித்து புதிய புதிய மறை மாவட்டங்களை எல்லாம் உருவாக்கி கொண்டே சென்றார். பிறகு அமெரிக்க ஐக்கிய தேசத்திற்கு சென்று கலிபோர்னியா என்று சொல்லப்படுகிற பகுதியில இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவித்து வாழ்நாள் முழுவதும் மறைபரப்பு பணியில ஈடுபட்டு நோயுற்று மரணித்தார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம்.
அமெரிக்க கண்டத்தினுடைய பாதுகாவலர் என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இவர் அந்த அமெரிக்க கண்டத்தை சுற்றாத இடமில்லை என்று சொல்லுகிறார்கள். இயேசுவுக்காக இத்துணை இன்னல்களையும் ஏற்றுக்கொண்டு சுகபோக வாழ்வை எல்லாம் மறுத்துவிட்டு இயேசுவுக்காக ஏழையாக வாழ்ந்து இயேசுவை அறிவித்து இயேசுவுக்கு சாட்சியாக மரணித்திருக்கிறார் இந்த ஜூனிபெரோ செரா என்கிற புனிதர். இவருடைய பரிந்துரையால் நாமும் இயேசுவை நம்முடைய வாழ்வினால் அறிவிக்க வேண்டிய ஒரு வரத்திற்காக இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, இரண்டு பேர் தங்களிடம் இருந்த கழுதைகளை விற்று வருவதற்காக சந்தைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இருவருமே ஆளுக்கு ஒரு கழுதையை பிடித்து கொண்டு அந்த ஊரினுடைய சந்தை வெளிக்கு வந்த நேரத்துல அவர்கள் இருவரும் பரஸ்பரத்தை விசாரித்துக் கொள்கிறார்கள். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படி என்று. கழுதையை விற்க வந்த இருவரும் ஒருவரை ஒருவர் நலம் விசாரித்துக் கொண்டிருந்த அந்த நேரத்துல இந்த இரண்டு கழுதைகளும் பேசிக் கொண்டனவா. அதுல ஒரு கழுதை சொன்னதான், என்னுடைய முதலாளி என்னை வந்து ஒரு கயிற்றுல கட்டி கையில இறுக்கமாக பிடித்து கொண்டிருக்கிறார். அவர் நினைத்து கொண்டிருக்கிறார், இந்த கயிற்றை விட்டு விட்டால் நான் எங்காவது ஓடிவிடுவேன் என்று அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அது உண்மை அல்ல. என்னை அவர் கயிற்றுல கட்டி பிடித்து கொண்டிருப்பதால் அவர் எங்கும் போக முடியாம என் கூடவே சுத்தி கொண்டிருக்கிறார் அப்படி என்று. இந்த இடத்துல நான் அடிமை அல்ல, ஆனால் எனக்குத்தான் இந்த ஆள் அடிமை. என் மூலமாக வரப்போகிற பணத்திற்குத்தான் இந்த ஆள் அடிமையாக இருக்கிறானே ஒழிய நான் அவனுக்கு அடிமையாக இல்லை அப்படி என்று சுதந்திரமாக பேசியதான் அந்த கழுதைகளில ஒன்று. அன்பு மிக்கவர்களே, இன்றைக்கு நற்செய்தி வாசகத்துல நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற இருவர் வருகிறார்கள். வருகிற இருவருமே இயேசுவை பின்பற்றுவதற்கு முன்பாக ஒருவர் சொல்லுகிறார், நான் சென்று என்னுடைய தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வந்து உங்களை பின் செல்கிறேன் என்று ஒருவர் சொல்லுகிறார். மற்றொருவர், நான் சென்று என்னுடைய பெற்றோர்களிடத்துல விடைபெற்று கொண்டு வந்து உங்களை பின்பற்றுகிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். அன்புமிக்கவர்களே, இதற்கு விடையாகத்தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். சீடத்துவத்தின் உண்மையான விலை என்பதைத்தான் இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத் தருகிறார். அதாவது, நரிகளுக்கு பதுங்கு குழிகள் உண்டு, பறவைகளுக்கு அவற்றிற்கான கூடுகள் உண்டு, ஆனால் மனுமகனுக்கு தலை சாய்க்க கூட இடமில்லை அப்படி என்று சொல்லி தன்னை பின்பற்ற விரும்புகிறவர்கள் இந்த உலகத்தின் பற்றுகளை துறந்தவர்களாய், இந்த உலகத்தின் செல்வங்களை துறந்தவர்களாய், இந்த உலகத்தின் உறவுகளை துறந்தவர்களாய் என்னை பின்பற்ற வேண்டும். இதற்கு மாறாக இந்த உலகத்தின் மீது பற்று வைத்திருப்பவர்கள் உண்மையான சீடர்களாக இருக்க முடியாது அப்படிங்கிற அழகான கருத்தை தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு தருகிறார். ஆகவே அன்புமிக்கவர்களே, இந்த உலகத்துல பரிசாக, கொடையாக, ஆசீர்வாதமாக கொடுக்கப்பட்டிருக்கிற உலக செல்வங்கள் அல்லது உறவுகள் மற்றும் செல்வங்கள் இவை அனைத்துமே நான் ஆசீர்வாதம் என்று சொன்னேன். இவற்றையும் பற்றி கொண்டு இயேசுவையும் முழு மனதோடு நம்மால் பின்பற்ற முடியாது. காரணம், இந்த பற்றுகளும் செல்வங்களும் உறவுகளும் தன் நிலையிலேயே இவைகள் நமக்கு நிலை வாழ்வை தர முடியாது. நிலை வாழ்வை நமக்காக பெற்றுத்தரக்கூடிய ஒரே வழி இயேசுவை பின்பற்றுவது. அந்த இயேசுவை பின்பற்றுவது என்பது இந்த உலகத்தை துறந்து சிலுவையை சுமந்து கொண்டு இயேசுவை பின் செல்வதுதான். சிலுவை அப்படி என்றால் இயேசுவை பின்பற்றுவதால் நமக்கு வருகிற சின்ன சின்ன சங்கடங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் மற்றும் சவால்கள் இவற்றை தாண்டி மன உறுதியோடு நாம் இயேசுவை பின்பற்றினோம் என்றால் நிச்சயமாக அது மட்டுமே சீடத்துவத்தின் வாழ்வாக மாறும் என்பதை புரிந்து கொண்டு இந்த உலகத்தை துறந்து இயேசுவை பற்றி கொள்ள இறைவனிடத்துல இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.